ராம் ராம், வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பக்குவம், பக்குவம்னா என்ன, அதை பற்றி ஒரு சின்ன கதை. தென் தெரு ஓரமாக என்னோடய வாகனத்தை நிறுத்திட்டு பொருட்கள்லாம் வாங்கி காரை நோக்கி நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்போது ஒரு பெரியவரும் ரோடை கிராஸ் பண்ணார். அவரை பார்த்துருக்கேன், தர்பூசணியை வண்டியில் வச்சு கூறு போட்டு விற்கிறவர். அதே சமயம் பலாப்பழமும் அதே மாதிரி. வண்டி அருகில் அவர் மனைவியும் அமர்ந்திருந்தா. மனைவிக்கு தனக்கும் காலை டிஃபன் எதிரில் இருக்கிற சின்ன ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வரார். அப்போது அவர் நடு ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஸ்கூட்டர் ஒன்று வேகமாக வந்தது. அருகில் சட்டுன்னு பிரேக் போட்டு நின்னுது. ஸ்கூட்டரை ஓட்டி கொண்டு வந்ததோ ஒரு இளம் பொண்ணு. கோபத்தோட முகம் சிவக்க அந்த பெரியவரை கடுமையான சொற்களால் திட்டிட்டு வேகமாக போயிட்டா. என்னதான் தவறு அந்த பெரியவர் மீது இருந்தாலும் அவ்வளவு மரியாதை குறைவாக அந்த பொண்ணு திட்டியிருக்க வேண்டியது இல்லை. ஆனால் அந்த பொண்ணு அந்த பண்ணிட்டா. ஸ்கூட்டர் அருகில் வந்து சட்டுன்னு நின்ற அதிர்ச்சியில் அவர் வாங்கிட்டு வந்த உணவு பொட்டலம் டிஃபன்னு கீழே விழுந்துடுத்து. முகத்தில் அந்த வருத்தத்தோட உணவு பொட்டலங்களெல்லாம் குனிஞ்சு எடுத்துட்டு தன்னோட கடைக்கு நோக்கி வரார். இன்றைக்கும் அதே நேரம் அங்கே எனக்கு இருக்கிற சூழ்நிலை, அவர்கிட்ட பலாச்சொலைகளெல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். எனக்கு சுளைகளெல்லாம் கவரில் போட்டுன்னு இருக்கும்போதே அந்த தெருவை அடிக்கடி அடிக்கடி பார்த்துட்டு இருந்தார், யாரையோ எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி. அதே பொண்ணு தூரத்தில் ஸ்கூட்டரில் வருவதை பார்த்ததும் ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு அந்த பொண்ணை நிறுத்த சொல்லி கை அசைக்கிறா. அந்த இளம் பொண்ணும் முகத்தில் கொஞ்சம் கலவரத்தோட, நேத்திக்கு திட்டினத்துக்கு இன்னைக்கு சண்டை போட போகிறாரோ அப்படின்னு வண்டியை நிறுத்திட்டு என்ன அப்படின்னு கோபமாக கேட்குறா. நான் கூட நேற்று நடந்ததற்கு ஒரு சத்தம் போட போகிறாருன்னு தான் நினச்சேன் நான். ஆனால் அங்கே நடந்ததோ மனசை நெகிழ வச்சுடுத்து. தாயி, நேற்றுக்கு நீ போன அவசரத்தில் இதை தவற விட்டுட்டு போயிட்ட அப்படின்னு விலையுயர்ந்த செல்ஃபோனை தன் மடியிலிருந்து எடுத்து கொடுக்குறாரு அவர். அந்த இளம் பொண்ணுக்கோ பேச்சே வரல. வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு, ஐயா இந்த ஃபோனை தொலைச்சில் இரு தொலைச்சதில் இருந்து எனக்கு நிம்மதியே இல்லை. நான் பேங்க்கில் பணிபுரிகிறவ, முக்கியமான நம்பர்ஸ் எல்லாம் இதில் தான் இருக்குது, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றின்னு கண் கலங்கரா அவ. நேத்திக்கு அவ்வளவு அவமரியாதையாக பேசியிருக்கக்கூடாதே, கொஞ்சம் டென்ஷன், என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு கையை கூப்பி வணங்குறா. அத அட விடுதாய, எல்லாருக்கும் கோபம் வருது தான், இதை போய் பெருசுப்படுத்திக்கிட்ட, ஜாகிரதையாக போத்தாயி அப்படின்னு அன்போட சொல்லி அனுப்புகிறார் அந்த வயசானவர். நேத்திக்கு அப்படி திட்டிய பொண்ணை ஒரு நாலு வார்த்தை கேட்டிருக்கலாமே அப்படின்னு நான் கேட்டேன். சின்ன பொண்ணு சார், இன்னும் கல்யாணம் காட்சி குழந்தைன்னு ஆளை விஷமாக வாழ வேண்டிய பொண்ணு.
வயசாகி பக்குவம் வந்தால் எல்லாம் சரியாயிடும். என்னோட பேத்தி வயசு, என் பேத்தியாக இருந்தால் சண்டை போடுவேனோ, நல்லா இருக்கட்டும் சார், நல்லா இருக்கட்டும் சார், அது சுற்றி இருக்கிற எல்லாரும் மனுஷங்க தான் சார், இருக்கிற வரைக்கும் அன்பாக பாசமாக இருந்துட்டு போவோமே அப்படிங்கிறாரு. எனக்கு பேச்சே வரல, என்னால் பேசவே முடியல, அசந்து போயிட்டேன். நம்மளை சுற்றி எத்தனை பேர், ஒரு சின்ன விஷயந்தான், அதை போகிற போக்கில் ஈஸியாக நமக்கு ஒரு பாடமாக சொல்லிட்டு போயிடுவான். நம்மளால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, அதை ஏற்றுக்கிறதுக்கே ஒரு யோசித்து பார்த்தா தான் வரும். அவ்வளவு ஞானம் வாழ்ந்தவா, ஞானம் அறிவோடு நமக்கு பாடம் சொல்கிற ஆள் நம்மளை சுற்றி எப்போதும் இருக்கா. நாம் தான் அதை கேட்க தவறிடுறோம், அதை வாழ்க்கையில் அமல்படுத்தவும் தவறிடுறோம். இப்படி ஒரு பக்குவம் படிக்காத ஒரு ஏழை வியாபாரி, அண்ணன்னாடம் அவன் விற்றாதான் அண்ணன்னாடம் கஞ்சி, அண்ணன்னாடம் சாப்பாடு, இருக்கிறதுக்கு நல்ல வீடு இல்லை, நல்ல துணிமணி இல்லை, ஆனால் மரியாதையும் அந்த பக்குவமும் எவ்வளோ அழகாக இருக்குது. இது இந்த காலத்தில் நம்ம எல்லாருக்கும் இது ரொம்ப வேண்டியவான அறிவுரை. இந்த அறிவுரை எல்லாருக்கும் உபயோகப்படும். நாமளும் நிதானமாக பக்குவமாக நடந்துக்கணும். யார் யாருக்கு எந்தெந்த வயசில் எப்படி எப்படி என்னென்ன வரும்னு யாருக்கும் தெரியாது. அந்த ஈஸ்வரன் ஒருத்தனுக்கு தானே தெரியும். அதனால் நாமளும் பக்குவங்கிற இந்த கதையை கேட்டு நாமளும் பக்குவமாக நடந்துட்டா நமக்கு வாழ்க்கையும் நல்ல பக்குவமாக நல்ல ம நல்லபடியாக நல்ல கதி கிடைக்குமே. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.